God. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனம் இவ்வாறு கூறுகிறது, கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று தாமதியாமல் பிரசங்கித்தான் என்று. யாரை குறித்து கூறப்படுகிறது என்றால் பவுலை குறித்து. பவுல் அநேக காரியத்தை குறித்து அவர் வந்து நிறைய காரியம் வந்து பண்ணியிருப்பார். கிறிஸ் கிறிஸ்தவர்களை வந்து துன்பப்படுத்தியிருப்பார், சீஷர்களை துன்பப்படுத்தியிருப்பார். நிறைய கொடுமைகள் பண்ணி படுத்தினாலும் அவர் வந்து அவரை வந்து ஆண்டவர் வந்து சந்திக்கும் போது முள்ளில் உதைக்கிற ஒன்று கடினமாம் சொல்லி அவரை வந்து ஒரு பெரிய வெளிச்சம் வந்து சந்திக்கும். அந்த வெளிச்சத்தின் மூலமாக வந்து அவரை கண்டுகொள்வார். அனனியாங்கிற ஒரு சீஷன் வந்து அவருக்கு வந்து பார்வை வந்து இழந்து போயிருக்கும்போது பார்வை வந்து கொடுப்பாரு. அந்த அனனியா சீஷனே வந்து சொல்லுவார், இவன் வந்து நிறைய பேரை வந்து இவன் பாடுபடுத்தியிருக்கான், எதுக்கு என்னை நீங்கள் அனுப்புறீங்கன்னு அவர் கொஸ்டின் பண்ணுவார். ஆனால் அவர் வந்து என்ன சொல்லுவார், ஏசப்பா அவன் வந்து அவன் அநேக பாடுகள் வந்து படணும்னு சொல்லி நான் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாக இருக்கிறான்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் நிறைய தாமதங்கள் நமக்கு வரும். அநேக தாமதங்கள் வந்தாலும் ஆனால் அவர் வந்து என்ன செஞ்சாருன்னா, பவுல் வந்து தாமதியாமல் பிரசங்கித்தான்னு சொல்லியிருக்கு. அப்போ தாமதம் நமக்கு வரும். தாமதங்கள் வந்தாலும் அதுக்காக நாம் காத்திருக்க வேண்டும்னு ஒரு இடத்துல வந்து போடப்பட்டிருக்கு. ஆனால் இவர் வந்து நான் இப்போ தானே நான் எல்லாரையும் துன்பப்படுத்திருக்கேன்னு சொல்லி அவர் வந்து வெட்கப்படலை, எதுவுமே செய்யாமல் டைரெக்டாக போய் கிறிஸ்து தேவனுடைய குமாரன் சொல்லி அநேக ஆலயத்தில் அநேக இடத்துல போய் தைரியமாய் பிரசங்கித்து தைரியமாய் வந்து அநேக அடிகள் பட்டவரும் அவர் தான். அதே போல் அவர் என்னென்னா அநேக நிருபங்களை எழுதியிருப்பார் வேதாகமத்தில். அவர் தான் பெரிய ஊழியக்காரன்னா அவர் தான். அவர் இயேசு கிறிஸ்துவ போல் சொல்லியிருப்பார். என்னென்னா, என் அடிச்சுவடை வந்து நீங்கள் பின்பற்றுங்கன்னு சொல்லுவார். நம்மளால் வந்து அதை சொல்ல முடியாது. ஆனால் அவர் வந்து தைரியமாக சொல்லுவார், என்னோட இதை வந்து நீங்கள் வந்து பின்பற்றுங்கள்னு சொல்லுவார். அதே மாதிரி இன்னொரு இடத்துல என்ன இருக்குன்னா, தாமதித்தாலும் காத்திரு. அநேக காத்திருப்புகள் வரும். அந்த காத்திருக்கிற வேலை தான் நமக்கு வந்து ஒரு பர்ஃபெக்ட் டைம். ஜீசஸ் நமக்காக குறிக்கப்பட்டிருந்த ஒரு சரியான நேரம் கூட சொல்லலாம். அதில் நம்மளை நம்மளே பலப்படுத்தி கொள்கிற நேரம். கழுகு வந்து அநேக காரியத்தில் வந்து எப்படி இருக்கும்னா, சிறகை வந்து பித்து இப்படி மலை மேலே போய் வயசான ஒரு கழுகு போய் மலையில் போய் உட்காந்துக்கிடுமா. சிறகு அவ்வளோத்தையும் பிச்சு அதுக்காக அது வெயிட் பண்ணும். அது சிறகு வளரும் தண்டிக்கும். அது ஒரு அதுக்கு ஒரு வெயிட்டிங் பீரியட். ஆனால் அது சிறகு முளைக்கவுமே அது வாலிபத்தில் அது இளமையில எப்படி பறந்ததோ அதே போல் பறக்குமா. ஆனால் நம்மளும் வந்து அந்த சிறகு வந்து அதுக்கு வெயிட்டாக மாறிடும். ஆனால் நம்மக்கிட்ட எதெல்லாம் வந்து பாரங்கள், பாவ பாரங்கள், நிறைய பாவ பாரங்கள் நம்மகிட்ட இருக்கும். அந்த பாரத்தை நாம் கலைச்சிட்டு அவருக்காக நாம் காத்திருக்கும் போது தாமதித்தாலும் அநேக காரியங்கள் வந்து தாமதங்கள் வரும். அதற்கு நாம் காத்திருக்கும் போது தேவன் வந்து அநேக காரியத்தை வந்து கற்றுத் தருவார். அநேக காரியத்தில் வந்து நம்மளை வந்து வாழ ந- வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். கிறிஸ்து நான் அவர் வந்து தாமதித்தாலும் காத்திருன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இவர் வந்து தாமதிக்காமல் போய் பிரசங்கித்தாருன்னு சொல்லியிருக்கு. நம் நம்ம தாமதிப்போமா இல்லை அவர் தாமதிக்கிறாரா? தாமதம் நம்ம தான் படுத்துகிறோம். அநேக டைமில் வந்து நம்ம முறுமுறுத்து நம்மளே அநேக காரியத்தை நம்ம செய்யும்போது அந்த காரியங்கள் வந்து நம்மளையே வந்து டீமோட்டிவேட் பண்ணி நம்மளை வந்து அமுக்குற மாதிரி ஆகிடும் நம்ம செய்கிற காரியங்களை. ஆனால் அவர் வந்து அநேக காரியத்தை வந்து நமக்காக அவர் வந்து மாறிட மாட்டாளான்னு சொல்லி அவர் தான் வெயிட் பண்ணுவார். நான் மாறிட மாட்டானா, என் மகன் மாற மாட்டாளா, என் மகன் மாற மாட்டானான்னு சொல்லி தான் அந்த வெயிட்டிங் பீரியட் அண்ட் தாமதங்கள். அநேக காரியங்கள் வந்து தாமதமானால் வந்து நிறைய மிகப்பெரிய சர்ப்ரைஸ் நமக்கு தான் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அநேக காரியத்தில் வந்து நமக்கு வந்து வெயிட்டிங் பீரியட் நமக்கு இருக்கும். இருக்கும்போது அது வந்து ஏன்டா ச்சே இப்படி ஆகுதே, இந்த வெயிட்டிங் பீரியட் நம்மளால் வந்து காத்திருக்க முடியாதுன்னு சொல்லி நம்ம வந்து அந்த இதில் வந்து அடங்கி இல்லைன்னா அவருக்கு ஏற்ற காலம் வரும்போது அவர் நம்மளை உயர்த்துவார். நாம் அடங்கி இருப்போம் சொல்லி ஆண்டவர் வந்து கற்றுத் தருகிறார். எனவே அவன் வந்து தாமதிக்காமல் அந்த ஆண்டவர் சொன்ன காரியத்தை கரெக்டாக பர்ஃபெக்டான நேரத்தில் அவன் செஞ்சு முடித்தார் பவுல். அதே போல் தாமதம் வந்தாலும் நாம் காத்திருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் சொல்லி ஆண்டவர் இன்று உங்களுக்கு கற்றுத் தருகிறார். ஆமென்.